ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், நம்ம மல்லிகை செடிகளில் நான் வந்து முதல்ல வந்து வீடியோ போட்டிருந்தேன் இல்லைங்களா? பூ வந்து பூத்து முடிஞ்சதுக்கப்புறம் அந்த பூத்த அந்த காம்பு பகுதியை வந்து நம்ம வந்து ட்ரிம் பண்ணி விட்டுட்டோம், கட் பண்ணி விட்டுட்டோம் இல்லைங்களா? அந்த கத்தரிச்ச இடத்துல இருந்து நான் வந்து ரெண்டு பக்க கிளைகள், அதாவது புது தளிர்கள் வந்து வளரும்னு சொல்லியிருந்தேன். பாருங்கள், இந்த செடியில் வந்து நம்ம கட் பண்ணி விட்டுருந்தோம். இப்போ பாருங்கள், எவ்வளோ புது தளிர்கள் வந்து வளர்ந்துருக்கு. ஒவ்வொரு கிளைகளில் பார்த்தீங்கன்னா கட் பண்ணி விட்ட இடத்துல இருந்து ஒரு தளிர் வந்து வளர்ந்துருக்கு. இங்கே பாருங்கள், இந்த கிளைகளில் பார்த்தீங்கன்னா ரெண்டு தளிரும் வளர்ந்துருக்கு. இந்த ரெண்டு தளிர்லேயும் பார்த்தீங்கன்னா மொட்டு வந்து வச்சிருக்கு. அதனால தாங்க சொல்கிறேன், இந்த மாதிரி நீங்கள் பூ பூத்து முடிஞ்சது உடனேயே வந்து நம்ம வந்து இந்த பூ பூத்த அந்த காம்பு பகுதியை வந்து நம்ம ஒரு 1.5 இன்ச் அளவில் இடைவெளி பார்த்து நம்ம வந்து கட் பண்ணி விட்டுடலாம். அந்த ரெண்டு இலைகள் முடியக்கூடிய அந்த இடத்துல வந்து கட் பண்ணி விட்டுருங்க. இந்த மாதிரி கட் பண்ணி விடும் பொழுது இந்த மாதிரி வந்து நமக்கு செடி வந்து அதிகப்படியான அடர்த்தியாக வளர வந்து ரொம்ப வாய்ப்பு வந்து இருக்குங்க. நிறைய பக்க கிளைகளோட செடி வந்து அதிகப்படியான அளவில் நல்லா படர்ந்து வளரும். இப்போ வளர்ந்த இந்த செடியில் நிறைய மொட்டு வந்து இருக்குது பாருங்கள்.